வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும், அதாவது எந்த இடமா கூட இருக்கலாம், அதில் ஒரு நிதி நிறுவனம் அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க இருக்கிறோம். அதனால் யாருக்காவது யாராவது சேல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து என்னை அழைக்கவும். நிறுவனம் வந்து நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம், இல்லைன்னா உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம், வேண்டாங்க அந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பு கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறுவனங்களை நாங்கள் வாங்க இருக்கிறோம். ஸோ உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் புரோக்கர்ஸ் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கார் ஏல விற்பனை. ஒன்று மாடல் டட்சன் ஜிஓடி டட்சன், பதிவெண் டிஎன் பன்னெண்டு ஏஆர் ஒன்று ரெண்டு ஏழு ஒன்பது. மறுபடியும் சொல்கிறேன், பதிவு எண் டிஎன் பன்னெண்டு ஏஆர் ஒன்று ரெண்டு ஏழு ஒம்பது. வங்கி விலை ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ப்ளஸ் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. இஎம்டி வந்து இருபத்தஞ்சாயிரம், ஏல உயர்வு ஐயாயிரம், ஐயாயிரம் ஐயாயிரமாக தான் நீங்கள் கூட்டி கேட்கணும். தொடர்புக்கு Sakthi associates financial private limited. Mobile வந்து எட்டு ஏழு அஞ்சு நாலு நாலு ஒன்று மூணு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. திருப்பி சொல்கிறேன், எட்டு ஏழு அஞ்சு நாலு நாலு ஒன்று மூணு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. மாடல் டாடா ஹாரியர் X S two point zero L, பதிவு எண் டிஎன் பதினொன்று ஏக்யூ ஜீரோ முந்நூற்றி அறுபத்தொம்போது. திருப்பி சொல்கிறேன், டாடா ஹாரியர் எக்ஸ்இசட் டிஎன் லவ் பதினொன்று ஏக்யூ ஜீரோ முந்நூற்றி அறுபத்தொம்போது. வங்கி விலை ஒன்பது லட்சத்து தொண்ணூறாயிரம் ப்ளஸ் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. இஎம்டி வந்து தொண்ணூற்றி ஒம்பதாயிரம், ஏல உயர்வு ஐயாயிரம். தொடர்புக்கு ஆர்ஏ ஓம் காமதேனு, மொபைல் எட்டு நாலு மூணு எட்டு ஒன்பது ஒன்பது நாலு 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 ஆறு. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், மாடல் டாடா ஹாரியர் எக்ஸ்இசட் டூ பாயிண்ட் ஜீரோ, பதிவு எண் டிஎன் பதினொன்று ஏக்யூ ஜீரோ மூணு ஆறு ஒன்பது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு ஒன்பது லட்சத்து தொண்ணூறாயிரம் ப்ளஸ் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. இஎம்டி வந்து தொண்ணூற்றி ஒம்பதாயிரம், ஏல உயர்வு அஞ்சு ஐயாயிரம், ஐயாயிரமாக கூட்டி கேட்கணும். தொடர்புக்கு ஆர்ஏ ஓம் காமதேனு, மொபைல் எட்டு நாலு மூணு எட்டு ஒன்பது ஒன்பது நாலு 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 ஆறு. மாடல் க்ரெட்டா ஒன் பாயிண்ட் நாலு C R D I E B S four. Model Creta one point four C R D I E B S four, பதிவு எண் டிஎன் பத்து ஏஎக்ஸ் மூணு அஞ்சு ஜீரோ ஏழு. திருப்பி சொல்கிறேன், டிஎன் ஜி ஒன்று பூஜ்ஜியம் ஏஎக்ஸ் மூ மூணு அஞ்சு பூஜ்ஜியம் ஏழு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்து தொண்ணூற்றி மூணாயிரம் ப்ளஸ் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. திருப்பி சொல்கிறேன், வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் நாலு லட்சத்து தொண்ணூற்றி மூணாயிரம் ப்ளஸ் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
இஎம்டி வந்து நாற்பத்தொம்போதாயிரத்து முந்நூறு. ஏல உயர்வு ஐயாயிரம் ஐயாயிரமாக கூட்டி கேட்கணும். தொடர்புக்கு ஆர்ஏ ஓம் காமதேனு எட்டு நாலு மூணு எட்டு ஒன்பது ஒன்பது நாலு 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 ஆறு எட்டு நாலு மூணு எட்டு ஒன்பது ஒன்பது நாலு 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 ஆறு. திருப்பி வேணால் சொல்கிறேன், எட்டு நாலு மூணு எட்டு ஒன்பது ஒன்பது நாலு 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 ஆறு. ஏலம் மற்றும் விதிமுறைகள். வாகனத்தின் ஆய்வு தேதி வந்து பதினஞ்சு ஜூன். மூணுக்குமே காமனாக தான் மொத்தமாக கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாகனத்தின் வாகனத்தை ஆய்வு பண்ணால் பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏ ஏல தேதி வந்து இருபத்தி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நேரம் பன்னெண்டு மதியம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும். மின் ஏலம் நடைபெறது வந்து W W dot bank e auctions dot com என்ற போர்ட்டலில் தான் இந்த ஏலம் நடக்கும். ஆன்லைன் ஏலம், நல்லா கேட்டுக்கோங்க. வாங்க விருப்பம் உள்ளவர்கள் State Bank of India R A C P C Egmore Chennai என்ற முகவரிக்கு என்ன இதில் எடுக்கணும்? டிமாண்ட் டிராஃப்ட் எடுக்கணும். State Bank of India R A C P C Egmore Chennai அந்த முகவரியில் வந்து இது இருபது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அல்லது அதற்கு முன் மாலை நாலு மணிக்குள்ளே நீங்கள் டிமாண்ட் டிராஃப்ட்டு இஎம்டிக்கு எடுத்துடணும். இஎம்டி அமௌண்ட் போட்டிருக்கலாம், அதில் நீங்கள் எடுத்துடணும். அதை எடுத்து வந்து T N at C I India dot காமில் தங்கள் பெயரை பதிவு செய்து யூசர் ஐடி பாஸ்வேர்டை பெற வேண்டும். புரிஞ்சுதா? இது முற்றிலும் இலவசம். யூசர் ஐடி பாஸ்வேர்டு வாங்குறது வந்து ரொம்ப முற்றிலும் இலவசம். மற்றும் C Messrs C one India private limited இதிலிருந்து மின் ஏலத்தின் பயிற்சி பெறலாம். அதாவது உங்களுக்கு இதில் எப்படி கலந்துக்கிறது, அதில் எப்படி ஆன்லைன் போர்ட்டலில் எப்படி லாகின் பண்ணுறது, இந்த விவரங்கள்லாம் நான் இப்போ கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், மொபைல் நம்பர், அதில் பாருங்கள். ஓகேவா? இஎம்டிக்கு வந்து காசோலை கிடையாதுங்க, செக்ஸு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு நீங்கள் எல்லாம் ஏலத்தில் கலந்துக்கிட்ட போகிற செக்கு பவுன்ஸ் ஆகி போச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பணம் இல்லைன்னு. ஸோ மேலும் விவரம் வேண்டுவோர் மேலாளர் State Bank of India R A C P C Egmore அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மொபைல் எட்டு ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் மூணு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது. மொபைல் நம்பர் எட்டு ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது ஜீரோ மூணு ஒன்பது ஜீரோ ஒன்பது. திருப்பி சொல்கிறேன், எட்டு ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது ஜீரோ மூணு ஒன்பது ஜீரோ ஒன்பது. இ ஏலத்தில் உள் உள் உள்நுழைவது எப்படி, அதை பதிவு செய்வது எப்படி, அதில் பங்கேற்பது எப்படி, எப்படி ஆக்ஷனில் கலந்துக்கணும் இ ஆக்ஷனில், இது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா இந்த இந்தியா பிரைவேட் லிமிடெட் மொபைல் ஒம்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் நாலு நாலு ஆறு நாலு எட்டு அஞ்சு. திருப்பி சொல்கிறேன், ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் நாலு நாலு ஆறு நாலு எட்டு அஞ்சு, ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் நாலு நாலு ஆறு நாலு எட்டு அஞ்சு. இவங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃப்ரீயாகவே ட்ரைனிங் கொடுப்பாங்க எப்படி கலந்துக்கணும்னு. VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. போகிற போக்கில் ஒரு லைக்கை தட்டலாமே நண்பா, ஏன்னா நான் போடும் வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் ஒரு லைக் தட்டினீங்கன்னா நீங்கள் வேணால் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் ம மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.